அன்பானோரே, இன்று தமிழ் சினிமா உலகையே துயரத்தில் ஆழ்த்திய மிக கனமான செய்தியை பகிர வேண்டியுள்ளது. பல தசாப்தங்களாக திரைப்படத் துறையின் வளர்ச்சிக்கும் உயர்வுக்கும் பெரும் பங்களிப்பு செய்த முன்னணி தயாரிப்பாளர் AVM Saravanan அவர்கள் இனி நம்மிடையே இல்லை. 86 வயதிலும் அவர் தொடர்ந்து உறுதியுடன் இருந்தபோதிலும், வயதை சார்ந்த உடல்நலப் பிரச்சினைகள் காரணமாக அவர் சென்னை நகரில் அமைதியாக உயிர் விடுத்தார் என அவரது குடும்பம் தெரிவித்துள்ளது. சினிமாவுடன் வாழ்ந்து சினிமாவுக்காகவே எண்ணிய ஒரு மனிதர் அவர். தனது தந்தை ஏ.வி. மெய்யப்பன் அவர்களுடன் கைகோர்த்து, தனது சகோதரருடனும் சேர்ந்து, இளம் வயதிலிருந்தே AVM ஸ்டுடியோவின் முன்னேற்றத்தில் தன்னை அர்ப்பணித்தவர். காலப்போக்கில் தமிழ் திரைப்பட வரலாற்றில் மறக்க முடியாத வெற்றிப் படங்களுக்கு கண்ணியமான தயாரிப்பாளராக அவர் திகழ்ந்தார். அவரது பார்வையும் முயற்சியும் எண்ணற்ற கலைஞர்களின் கனவுகளை திரையுலகில் மலரச் செய்தது. சமீப வருடங்களில் திரைப்பட தயாரிப்பு சற்று குறைந்திருந்தாலும், புதிய உள்ளடக்கங்களின் மூலம் தொடர்ந்து தன்னை மாற்றி முன்னேற்றியவர். அவரது மறைவு தமிழ் திரைப்பட துறைக்கு போக்க முடியாத ஒரு இழப்பு. மிகுந்த வேதனையளிப்பது என்னவெனில், அவர் தனது 86வது பிறந்த நாளை மிகவும் மகிழ்ச்சியோடு நேற்று மட்டுமே கொண்டாடியிருந்தார். இன்று அந்த மகிழ்ச்சி நினைவாகவே நின்றுவிட்டது. தன்னைப் போலவே தயாரிப்பு துறையில் இயங்கும் மகன் எம். எஸ். குகன் மற்றும் மகள் உஷா ஆகியோரை பின்னால் விடுவிட்டு அவர் இந்த உலகை விட்டு நீங்கியிருக்கிறார். அன்புடைய சகோதரர்களே, சகோதரிகளே, தயவுசெய்து உங்கள் மனமார்ந்த இரங்கலையும் பிரார்த்தனைகளையும் கீழே உள்ள கருத்து பகுதியில் பகிர்ந்து, இந்த மாபெரும் கலைநாயகனுக்கு இறுதி மரியாதைகளை செலுத்துங்கள். மேலும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள்.